வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra 595 turbo side gear வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. 2011 மாடல், 50 HP வரும். மூணாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. கிளச் பிளேட் பார்த்தீங்கன்னா புது கிளச் பிளேட் போட்டிருக்கிறாங்க. டயர் பார்த்தீங்கன்னா பேக் 30% இருக்குது, ஃப்ரண்ட் 20% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்குங்க. டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே இருக்குது. TN 77 registration, சேரோடாத வண்டிங்க. வண்டி தெளிவாக இருக்குது. டிஸ்க்குக்கு மட்டும் டச்சப் பண்ணியிருக்கிறாங்க. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது, புக்கு அக்ரியில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,10,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது Mahindra 595 turbo series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.